அனைவருக்கும் வணக்கம். நம்ம ரயில்வே எக்ஸாம்ஸ்க்கான கிளாஸஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாட்டிக் ஜிகே பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி ஸ்டாட்டிக் ஜிகேல செகண்ட் டாபிக் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து DANCE. ஓகேங்களா? ஸோ DANCE எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிடிச்ச ஒரு கேம். ஓகே, ஸோ அந்த டான்ஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு DANCE வந்து பார்த்திங்கன்னா ஆடுவாங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு வித்தியாசம் வந்து தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாசிக்கல் DANCE, தமிழில் பாரம்பரிய நடனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக் DANCE. ஃபோக் DANCE அப்படின்னா வந்து நாட்டுப்புற நடனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ நாட்டுப்புற நடனம் அந்தந்த பகுதி மக்களில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுவாங்க. அதுதான் வந்து நாட்டுப்புற நடனம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபோக் DANCE. இதே கிளாசிக்கல் DANCE அப்படின்னா பாரம்பரிய நடனம். ஸோ பல நூற்றாண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா தொன்று தொட்டு தொடர்ந்து வரக்கூடிய நடனம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய நடனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாரம்பரிய நடனம் இந்தியாவில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 8 இருக்குது. ஓகேங்களா? ஸோ 8ல் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம். இதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரளாவில் 2 கிளாசிக்கல் DANCE இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கதகளி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மோகினியாட்டம். ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆந்திர பிரதேஷில் வந்து பார்த்தீங்கன்னா குச்சிப்புடி இருக்குது. ஸோ சவுத் இந்தியாவில் மொத்தம் எத்தனை கிளாசிக்கல் DANCE இருக்குன்னா 4 கிளாசிக்கல் DANCE இருக்குது. நார்த் இந்தியாலையும் ஸோ 4 கிளாசிக்கல் DANCE வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒடிசி அப்படின்றது எங்கே ஆடுறாங்கன்னா ஒடிசாவில் ஆடுறாங்க. சத்ரியா அப்படின்றது எங்கே ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அசாமில் ஆடுறாங்க. மணிப்புரி அப்படின்றது எங்கே ஆடுறாங்கன்னா வந்து மணிப்பூரில் ஆடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கதக் அப்படின்றது எங்கே ஆடுறாங்கன்னா உத்தரப்பிரதேசில் ஆடுறாங்க. ஓகேங்களா? கதகளி அப்படின்னா கேரளா, கதக் அப்படின்னா வந்து எங்கே ஆடுறாங்க அப்படின்னா வந்து உத்தரப்பிரதேசில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுறாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து கிளாசிக்கல் DANCE. ஸோ இந்தியாவில் மொத்தம் எத்தனை கிளாசிக்கல் DANCE இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. 8 கிளாசிக்கல் DANCE வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இதில் சௌஹு அப்படின்ட்டு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா செமி கிளாசிக்கல் DANCE அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இன்னும் வந்து இந்த கிளாசிக்கல் ஸ்டேஜுக்கான இதை ரெக்குவயர்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அந்த DANCE ஒன்றும் அட்டன் பண்ணல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சௌஹு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செமி கிளாசிக்கல் DANCE. ஓகேவா? இதெல்லாமே வந்து பாரம்பரியமாக பல நூற்றாண்டுகளாக வந்து இந்தியாவில் ஆடக்கூடிய ஒரு நடனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் கதக் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா முகலாயர்கள் காலத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேவா? ஸோ முகலாயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிடிவல் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வருவாங்க. அவங்களுடைய காலத்துலேருந்தே வந்து இருக்கக்கூடிய ஒரு டான்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா கதக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ கிளாசிக்கல் DANCE அப்படின்னா வந்து பழங்காலத்திலிருந்து தொன்று தொட்டு வரக்கூடிய நடனம். ஃபோக் DANCE அப்படின்னா அந்த குறிப்பிட்ட மக்கள், ஓகேங்களா, இல்லைன்னா குறிப்பிட்ட ஊரில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த DANCE வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். சிம்பிளாக சொன்னோன்னா இந்த ஃபோக் DANCE அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட இனத்தை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு நடனம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக் DANCE அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த கிளாசிக்கல் DANCE அப்படின்றது யார் ரெகக்னைஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ சங்கீத் நாடக அகாடமி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா ரெகக்னைஸ் பண்ணுவாங்க, இது கிளாசிக்கல் டான்ஸா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ்லேருந்து ஸோ ஒரு 35 கொஷின்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருக்குது.
அதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரயில்வேல நீங்கள் எந்த எக்ஸாம் எழுதினாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஒரு வாட்டி பார்த்துட்டு இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். Ghoomar is a traditional as well as enthusiastic folk dance of dash. Ghoomar என்பது டேஷின் பாரம்பரியம் மற்றும் உற்சாகமான நாட்டுப்புற நடனம் ஆகும். ஓகேங்களா? நாட்டுப்புற நடனம். ஓகேங்களா? கூமர் எங்கே ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராஜஸ்தான். ஓகேங்களா? ஸோ ராஜஸ்தானில் ஒரு ரெண்டு DANCE ரொம்ப ஃபேமஸ்ங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்பேலியா அப்படின்னு சொல்லுவாங்க. கல்பேலியா அப்படின்றதும் நாட்டுப்புற நடனம் தான். கூமர் அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற நடனம் தான். ஓகேவா? அப்போது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் பாருங்க, சி ராஜஸ்தான். இது எதில் கேட்டிருக்காங்க? ஆர்ஆர்பி ஜேஇல கேட்டிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. Mohini Attam dance style is popular in which of the following states? ஓகேங்களா? பின்வரும் எந்த மாநிலத்தில் மோகினி ஆட்டம் பிரபலமானது? ஓகேங்களா? மோகினி ஆட்டம் அப்படின்னும் போது வந்து பெண்கள் தான் ஆடுவாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோலோ பர்ஃபார்மன்ஸ். ஓகேங்களா? எப்படி தனிப்பட்ட முறையில தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆடுவாங்க. ஓகேங்களா? மோகினி ஆட்டத்தின் தாய் அப்படின்ட்டு யார் அழைக்கப்படுறாங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? என்னது? மோகினி ஆட்டத்தின் தாய் என்று அழைக்கப்படுபவர் யார்? இங்கிலீஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா மதர் ஆஃப் மோகினி ஆட்டம் ஓ அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுங்க, ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இந்த Mohini Attam dance style is popular in which of the following states? எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கேரளாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆடுறாங்க. கேரளாவில் நான் என்ன சொன்னேன், மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளாசிக்கல் DANCE இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கதகளி, இன்னொன்று வந்து என்னது மோகினி ஆட்டம். ஓகேவா? ஸோ இது எதில் கேட்டிருக்காங்க பாருங்க, ஆர்ஆர்பி குரூப் டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்புறம் ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது, சி கேரளா அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் பாருங்க. Dash is not a folk dance of India. Dash இந்தியாவின் நாட்டுப்புற நடனம் அல்ல அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தோம் கிளாசிக்கல் DANCE மொத்தம் எத்தனை இருக்குது, 8 இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மோகினி ஆட்டமும் ஒன்று தானே, ஆமாம் தானே. அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபோக் DANCE கிடையாது. அப்போது மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லவானி, ரவுஃப், கல்பேலியா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக் DANCE. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மோகினி ஆட்டம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக் DANCE கிடையாது. ஸோ கிளாசிக்கல் DANCE. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதில் கேட்டிருக்காங்கன்னா ரயில்வே ஜேஇல வந்து கேட்டிருக்காங்க. அப்போ மூணாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது, ஏ மோகினி ஆட்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின் பாருங்க. So which of the following pairs of folk dance forms and states is not matched correctly? பின்வரும் எந்த ஜோடி நாட்டுப்புற நடன வடிவங்கள் மற்றும் மாநிலங்கள் சரியாக பொருந்தவில்லை அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாருங்க, லெசிம் மகாராஷ்டிரா. ஸோ அதுக்கடுத்து வந்து பாருங்க கூமர் கேரளா, மகாராஷ்டிரா மணிப்பூர், நாட்டி ஹிமாச்சல் பிரதேஷ். ஓகேங்களா? ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன பார்த்தோம், கூமர் அப்படின்றத பார்த்தோம். கூமர் எங்க ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராஜஸ்தான் ஆடுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்க என்ன கொடுத்துருக்காங்க, கேரளான்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகலை அப்படின்னா வந்து ஸோ மேட்ச் ஆகலை. அப்போது நாலாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது, பி கூமர் ராஜஸ்தான் வந்திருக்கணும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேரளான்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது எதில் கேட்டிருக்காங்கன்னா வந்து ஜேஇயில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அப்போ நாலாவது ஆன்சர் என்னது, பி.
நெக்ஸ்ட் அஞ்சாவது பாருங்க, Dandiya a traditional folk dance of which Indian state? Dandiya எந்த இந்திய மாநிலத்தின் பாரம்பரிய நாட்டுப்புற நடனம் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ தாண்டியா உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து ஃபேமஸான ஒரு DANCE. இது எங்கே ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுறாங்க. ஓகேங்களா? தாண்டியா, கர்பா இது ரெண்டுமே எங்கே ஆடுறாங்க அப்படின்னா வந்து குஜராத்தில் ஆடுறாங்க. நவராத்திரி அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த DANCE எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்ம் பண்ணி காமிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நவராத்திரி அது உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். ஓகேவா? ஸோ அப்போ அஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி குஜராத் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது இதில் கேட்டிருக்காங்கன்னா பாருங்க, ஆர்பிஎஃப் கான்ஸ்டேபிள் இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அஞ்சாவதுக்கு என்ன ஆன்சரு? சி குஜராத். நெக்ஸ்ட் ஆறாவது பாருங்க, Which of the following is the oldest classical dance style? பின்வருவற்றில் பழமையான பாரம்பரிய நடனம் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. பாரம்பரிய நடன வடிவம் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்குறதுல ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ பாருங்க பார்டோ. ஸோ ஆப்ஷன் சி பாருங்க குமரா DANCE. ஸோ ஆப்ஷன் டி வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க பிஹு. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபோக் DANCE இல் வரும். அப்போ ஃபோக் DANCE இல்லாமல் எது இருக்குது அப்படி கிளாசிக்கல் DANCE எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பரதநாட்டியம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளாசிக்கல் DANCE ஆக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. பரதநாட்டியம் எங்கே ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து தமிழ்நாட்டில் ஆடுறாங்க. இந்த நாட்டிய சாத்ரா அப்படின்ற ஒரு புக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்காரு. யார் அப்படின்னா பாரத் முனி அப்படின்ற ஒரு எழுதியிருக்கார். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரதநாட்டியம் DANCE ஐ பற்றியெல்லாம் வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா வந்து சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? பரதநாட்டியம் எங்கிருந்து ஆரிஜின் ஆச்சு அப்படி இருந்தால் தமிழ்நாட்டில இருந்து ஆச்சு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பழமையான பாரம்பரிய நடனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இதில் கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா ஆர்பிஎஃப்எஸ்ஐல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ ஆறாவது கேன்சர் வந்து பாருங்க பி பரதநாட்டியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின் பாருங்க, which of the following is a traditional cultural heritage of Jharkhand? பின்வரும் ஜார்க்கண்டின் பாரம்பரிய கலாச்சார நடனம் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஜார்க்கண்ட் அப்படின்னா வந்து சௌஹு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ சௌஹு அப்படின்னா ஒன்றும் கிடையாதுங்க. சௌஹு அப்படின்ற சான்ஸ்கிரிட் வேர்டுக்கு ஷேடோ ஆர் மாஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷேடோனா நிழல், மாஸ்க்னா வந்து பார்த்தீங்கன்னா முகமுடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த DANCE பிரதானமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட்ல ஆடுறாங்க. ஜார்க்கண்ட் இல்லாமல் வேற எங்கெல்லாம் ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வெஸ்ட் பெங்கால், ஒடிசாலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆடுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செமி கிளாசிக்கல் DANCE அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ சௌஹு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து semi classical dance Jharkhand, West Bengal, ஒடிசால வந்து பார்த்தீங்கன்னா ஆடுறாங்க. அப்போ ஏழாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி சௌஹு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜேஇல உங்களுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் எட்டாவது கொஸ்டின் பாருங்க, In which state did Bharatanatyam originated? Bharatanatyam எந்த மாநிலத்தில் தோன்றியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த மாநிலத்தில் தோன்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தோன்றியது. ஓகேங்களா? இந்த பரதநாட்டியத்தில் ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிர்னாலினி சாராபாய், ருக்மணி தேவி அருண்டேல் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க. அதுக்கப்புறம் அலர்மேல் வள்ளி அப்படின்றலாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இவங்கெல்லாம் எதனோட தொடர்புடையவங்க அப்படின்னா வந்து ஸோ பரதநாட்டியத்தோட தொடர்புடையவங்க. இவங்க மூணு பேரும் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. யார் யாரு? அலர்மேல் வள்ளி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிருணாளினி சாராபாய், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ருக்மணி தேவி அருண்டில். இவங்க 3 பேரும் பரதநாட்டியத்தில் ரொம்ப ஃபேமஸ். அவங்கள பற்றி தனியாக ஒரு குறிப்பே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ எழுதினா இவங்க 3 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பரதநாட்டியத்தோடு தொடர்புடையவங்க. அதே நானே சொல்லிட்டேன். அவங்க வாங்கின அவார்டு பாரத ரத்னா அவார்டு வாங்கியிருக்காங்களா, இல்லை சங்கீத நாடக அகாடமி எந்த வருஷம் வாங்கியிருக்கிறாங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பத்மபூஷன், பத்ம விபூஷன் எப்போ வாங்கியிருக்கிறாங்க அப்படின்றத ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ எட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி, ஸோ தமிழ்நாடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன்பதாவது பாருங்க, Kathakali is a form of Indian dance that originated in the Indian state of dash. ஓகேங்களா? கதகளி என்பது இந்திய நடனத்தின் ஒரு வடிவமாகும். இது இந்திய மாநிலமான டேஷில் தோன்றியது. எங்க தோன்றினது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கேரளால தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோன்றியது. ஓகேங்களா? கேரளா இது கதகளி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேரளா. ஸோ அதே மாதிரி மோகினி ஆட்டமும் எங்கே தான் உருவாச்சு அப்படின்னா வந்து கேரளாவில் தான் உருவாச்சு. ஸோ எந்த இந்தியன் ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2 கிளாசிக்கல் DANCE இருக்குது அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேரளா. ஒன்று மோகினி ஆட்டம், இன்னொன்று என்னது கதகளி. இது எதில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க, குரூப் டியில் இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, பத்தாவது பாருங்க, Kathak a style of ancient classical dance form of India originated in dash. Kathak இந்தியாவின் பண்டைய பாரம்பரிய நடன வடிவத்தின் ஒரு பாணி. இது டேஷில் உருவானது. எங்க உருவானது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ உத்தரப்பிரதேசில் உருவானது. இந்த கதக் DANCE ல ரொம்ப ஃபேமஸ் ஆனவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிர்ஜு மகாராஜ். ஓகேங்களா? இவர் பல படங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கொரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. இதுல ஒரு படம் நம்ம தமிழ் படமும் பண்ணியிருக்காரு. என்ன படம் அப்படின்னா விஸ்வரூபத்தில் ஃபர்ஸ்ட் பார்ட் வரும் ஒன்று வரும். ஓகேங்களா? விஸ்வரூபம் பார்ட் 1ல நான் சொல்றேன். கமல் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரோடக்ஷன் சாங், நான் காணாத நாளெல்லாம் நாளிலே, ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸு, ஒரு பெண்மையுடன் ஆடுவார். ஒரு பெண் ஆண் கலந்த மாதிரி ஆடுவார் பார்த்தீங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கதக் DANCE. அதை கொரியோகிராஃப் பண்ணவர் யார் அப்படின்னா பிர்ஜு மகாராஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கதக்லே மிகப்பெரிய எப்படி சொல்றது ஜாம்பவான் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேவா? அப்போ கதக் எங்க ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உத்தரப்பிரதேசம். கதை சொல்லிட்டே ஆடுவாங்க, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கதக். இது எந்த காலத்தில் உருவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முகலாயர்களுடைய காலத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடனம் உருவாச்சு. அப்போ பத்தாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ உத்தரப்பிரதேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 11வது பாருங்க, which of the following is a folk dance popular during the crop cutting season in Punjab. ஓகேங்களா? பஞ்சாபில் அறுவடை பருவத்தில் பிரபலமான நாட்டுப்புற நடனம் எது? எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாங்க்ரா. ஓகேங்களா? அப்படி ரெண்டு கையை தூக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆடுவாங்க இல்லையா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாங்க்ரா. ஸோ அப்போ 11வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி பாங்க்ரா எங்கே ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பஞ்சாப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆடுறாங்க. இது வந்து அறுவடை பருவத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆடக்கூடிய ஒரு என்னது ஒரு நடனம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ 11வது கேன்சர் வந்து என்னது டி பாங்க்ரா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 12வது கொஸ்டின் பாருங்க, which of the following is essentially a solo dance. பின்வருவற்றில் தனிநபர் ஆடக்கூடிய நடனம் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மோகினியாட்டம். மோகினியாட்டம் பெரும்பாலும் யார் தான் ஆடுவாங்க அப்படின்னா வந்து பெண்கள் தான் ஆடுவாங்க. இது எங்க ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேரளாவில் ஆடுறாங்க. ஓகேவா?
இது எதில் கேட்டிருக்காங்க பாருங்க, ஜேஇல இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா சார்? இப்போ ஜேஇ நான் வந்து படிக்கிறது NTPC, நான் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஜேஇயில் இருக்கிறதெல்லாம் எனக்கு கொஸ்டின் வருமானா டாபிக் ஒன்று தாங்க. ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாமில் கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா கூட நீங்கள் என்ன பண்ணி ஆகணும்னா கோ த்ரூ பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டின் திருப்பி ரிப்பீட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ரயில்வேவுடைய பியூட்டி என்ன அப்படின்னா வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அப்படியே ரிப்பீட் பண்ணுவாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஏதாவது ஒரு எக்ஸாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் போதும், நீங்கள் ரயில்வேல எந்த எக்ஸாம் வந்தாலும் எல்லாத்துக்குமே என்ன பண்ணலாம்னா வந்து ஸோ அட்டன் பண்ணலாம். நெக்ஸ்ட் 13வது பாருங்க, which of the following is a popular folk dance of Maharashtra? பின்வரும் மகாராஷ்டிராவின் பிரபலமான நாட்டுப்புற நடனம் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மகாராஷ்டிராவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு நடனம் வந்து ரொம்ப ஃபேமஸ். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா லவானி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமாஷா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தமாஷா தான். ஓகேங்களா? ரெண்டு ஃபேமஸ், ஒன்று வந்து என்னது லவானி, இன்னொன்று வந்து என்னது தமாஷா. இங்கே லவானி கொடுக்கல, தமாஷா மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கார்பா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து குஜராத்தில் ஆடுறாங்க. ஸோ தாண்டியாவும் குஜராத்தில் ஆடுறாங்க. பாங்க்ரா வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம் எங்கே ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பஞ்சாப்ல ஆடுறாங்க. அப்போ 13வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி, ஸோ தமாஷா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 14வது பாருங்க, Manipuri classical dance form often depicts seasons from the life of dash. ஓகேங்களா? மணிப்புரி பாரம்பரிய நடன வடிவம் பெரும்பாலும் டேஷ் கடவுளின் வாழ்க்கையின் காட்சிகளை சித்தரிக்கிறது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மணிப்புரி அப்படின்றது எங்க ஆடுறாங்க அப்படின்னா மணிப்பூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆடுறாங்க. இந்த மணிப்புரி DANCE வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா பிரிக்கலாம். ஒன்று ஜோகா, இன்னொன்று வந்து சோளம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது மணிப்புரி டான்ஸை ரெண்டு டிவிஷனாக வந்து பார்த்தீங்கன்னா பிரிப்பாங்க. ஓகேங்களா? இது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய காதல் கதையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லும். ஓகேவா? கிருஷ்ணர் எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காதல் பண்ணாரு, அதே மாதிரி அவருடைய புகழ்ச்சியை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கூறுறதா வந்து என்ன DANCE அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மணிப்புரி DANCE அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ 14வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி கிருஷ்ணா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகே, இது எதில் கேட்டிருக்காங்கன்னா ஆர்ஆர்பி என்டிபிசியில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் 15வது பாருங்க, which of the following states is related to the classical dance form of Odissi? பின்வரும் மாநிலங்களில் எது பாரம்பரிய நடன வடிவமான ஒடிசியுடன் தொடர்புடையது? ஒடிசி அப்படின்னா ஒடிசால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுவாங்க. அப்போ 15வது கேன்சர் என்னது? சி ஒடிசா. இது ஆர்ஆர்பி ஜேயிலே இந்த கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 16வது பாருங்க, so Bihu dance is a folk dance of which of the following Indian states? Bihu பின்வரும் எந்த இந்திய மாநிலத்தின் நாட்டுப்புற நடனம் அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ பிஹு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இது வந்து ஒரு ஃபெஸ்டிவல் சொல்லலாம், அதே மாதிரி டான்ஸும் சொல்லலாம். பிஹுவில் மொத்தம் 3 பிஹு இருக்கு. ஸோ இது எங்கே ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அசாமில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுறாங்க. அந்த 3 பிஹு DANCE என்னென்ன DANCE அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அந்த 3 டான்ஸும் எந்தெந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுறாங்க அப்படின்றது கீழே என்ன பண்ணுங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இதுவும் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பிஹு DANCE எத்தனை டைப்பாக இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. எத்தனை டைப்பு? 3 டைப். அந்த டைப் எப்போ ஆடுறாங்க, எந்த மாசத்துல ஆடுறாங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது எங்க ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அசாமில் வந்து ஆடுறாங்க. ஓகேவா? ஸோ இது எதில் கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா என்டிபிசியில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் 17வது பாருங்க, which of the following is folk dance of Maharashtra?
பின்வரும் மகாராஷ்டிராவின் நாட்டுப்புற நடனம் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டு சொன்னா தமாஷா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து லவானி அப்படின்னு சொன்னேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லவானி கொடுத்துருக்காங்க, தமாஷி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்கல. ஓகேவா? அப்போ 17வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி லவானி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 18வது பாருங்க, Dhumhal dance form belongs to which Indian state or union territory? Dhumhal நடன வடிவம் எந்த இந்திய மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசத்தை சார்ந்தது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? தும்ஹால் நடனம், குட் நடனம், இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்க ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜம்மு காஷ்மீர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆடுறாங்க. ஓகேங்களா? என்னது? தும்ஹால் நடனம், குட் நடனம், இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர்ல ஆடுறாங்க. அப்போ 18வது கேன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜம்மு காஷ்மீர். இங்கே வந்து உங்களுக்கு தும்ஹால் தான் கேட்டிருக்காங்க, குட் வந்து பின்னாடி கொஸ்டின் இருக்கு. ஸோ அதில் வந்து பார்ப்போம். ஓகேங்களா? இது எதில் கேட்டிருக்காங்கன்னா ஆர்ஆர்பி என்டிபிசியில் உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் 19வது பாருங்க, Kalbelia folk songs and dances belong to which Indian state? Kalbelia நாட்டுப்புற பாடல்கள் மற்றும் நடனங்கள் எந்த இந்திய மாநிலத்தை சார்ந்தவை? ஓகேங்களா? ஸோ கல்பேலியா, கூமர் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா ராஜஸ்தானை சார்ந்தது தான். ஓகேவா? ஸோ அப்போ 19வது ஆன்சர் வந்து ஏ ராஜஸ்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆர்ஆர்பி என்டிபிசி உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் 20வது பாருங்க, Garba dance is related to which of the following states? Garba நடனம் பின்வரும் எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது, எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா வந்து குஜராத்துடன் தொடர்புடையது தான் வந்து பார்த்தீங்கன்னா கர்பா நடனம். தாண்டியா, கர்பா ரெண்டுமே வந்து குஜராத்துடன் தொடர்புடையது. இது ரெண்டுமே நவராத்திரி அன்னைக்கு தான் வந்து ஆடுவாங்க. ஓகே, ஸோ அப்போ 20வது ஆன்சர் என்னது? டி குஜராத் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 21வது பாருங்க, Kuchipudi is a classical dance form of the South East Indian state. Kuchipudi என்பது டேஷ் தென்கிழக்கு இந்திய மாநிலத்தின் பாரம்பரிய நடன வடிவமாகும். ஓகேங்களா? குச்சிப்புடி அப்படின்றத வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்க ஆரிஜினேட் ஆச்சு அப்படின்னா வந்து ஆந்திர பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரிஜினேட் ஆச்சு. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தென்கிழக்கு இந்திய மாநிலத்தின் பாரம்பரிய நடன வடிவம். ஓகேங்களா? தென்கிழக்குனா உடனே நீ வந்து பார்த்தீங்கன்னா பயந்துராது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நார்த்து, இது சவுத்து, இது ஈஸ்ட்டு, இது வெஸ்ட்டு. ஆந்திரா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு இங்கே இருக்கும். ஓகேங்களா? இங்கே கர்நாடகா, கேரளா இங்கெல்லாம் வரும். இந்த சைடு இருக்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து சவுத்தில் ஈஸ்டாக இருக்கிறதுனால சவுத் ஈஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அப்போ சவுத் ஈஸ்ட்டு பாரம்பரிய நடனம் எதுன்னு கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குச்சிப்புடி. இது எங்கே உருவானது? ஆந்திர பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உருவானது. இது எதில் கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து ஆர்ஆர்பி குரூப் டியில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் 22வது பாருங்க, In which part of India did Kuchipudi dance form originated? Kuchipudi நடன வடிவம் இந்தியாவின் எந்த பகுதியில் உருவானது? ஓகேங்களா? ஸோ முன்னாடி பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டியில் கேட்டிருந்தாங்க. இப்போ பாருங்க என்டிபிசியில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஸோ இது எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எங்கே உருவானது அப்படின்னா வந்து ஆந்திர பிரதேசத்தில் உருவானது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 23வது கொஸ்டின் பாருங்க, Dash is a famous Kathak dancer. ஓகேங்களா? டேஷ் ஒரு பிரபலமான கதக் நடன கலைஞர் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிர்ஜு மகாராஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கதக் நடனத்தை உலகறிய செய்தவர். யாரு? உலகறிய செய்தவர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுலேயே வந்து பாருங்க ஆப்ஷன் பி வந்து இருக்காரு. யார் அப்படின்னா வந்து பத்ம சுப்பிரமணியம். இந்த பத்ம சுப்பிரமணியம் எதனுடன் தொடர்புடையவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பரதநாட்டியத்துடன் தொடர்புடையவர், நம்பூர்காரர் தான். ஓகேங்களா? தமிழ்நாட்டை சார்ந்தவர். ஸோ பத்ம சுப்பிரமணியன் பரதநாட்டியத்துடன் தொடர்புடையவர். அப்போ 23வது கேன்சர் என்னது? டி பிர்ஜு மகாராஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 24வது பாருங்க. Sangeet Natak Academy, the National Academy for Music, Dance, Drama, was the first national academy of the arts set up by the Republic of India. This academy is located in dash. ஓகேங்களா? ஒன்றும் இல்லைங்க, சங்கீத நாடக அகாடமி அப்படின்றது ஒன்று இருக்கு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து மியூசிக், DANCE, ட்ராமா, தமிழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இசை, நடனம், நாடகம், இதில் வந்து சாதிக்கிறவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அவார்டு கொடுப்பாங்க. இது எந்த வருஷம் வந்து உருவாச்சுன்னா 1952. இது இந்த சங்கீத நாடக அகாடமி அவார்டுடைய இன்னொரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அகாடமி புரஸ்கார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? அகாடமி புரஸ்கார். சங்கீத நாடக அகாடமியினுடைய மற்றொரு பெயர் அகாடமி புரஸ்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஜெயிச்சிங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 லட்ச ரூபாய் பணமும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கவஸ்திரம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கேடயம் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? இது எந்த வருஷம் உருவாச்சு? 1952. இதனுடைய தலைமையகம் எங்க இருக்குன்னு கேட்குறாங்க. எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புதுடெல்லியில வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அப்போ 24வது கேன்சர் வந்து சி புதுடெல்லி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 25வது பாருங்க. India's first national academy for music, dance and drama was dash. ஓகேங்களா? இசை, நடனம் மற்றும் நாடகத்திற்கான இந்தியாவின் முதல் தேசிய அகாடமி எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சங்கீத நாடக அகாடமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எந்த வருஷம் உருவாச்சு? 1952 தான் வந்து பார்த்தீங்கன்னா உருவாச்சு. ஓகேவா? அப்போ 25வது கேன்சர் என்னது? ஏ சங்கீத நாடக அகாடமி. ஓகேவா? நெக்ஸ்ட் 26வது பாருங்க. Yakshagana is a folk performance of which Indian state? Yakshagana என்பது எந்த இந்திய மாநிலத்தின் நாட்டுப்புற நடனம்? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஷின். இந்த யக்ஷகானா DANCE எங்கே ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுறாங்க. அப்போது 26வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ கர்நாடகா. இதுவும் வந்து எதில் கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து என்டிபிசியில் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 27வது பாருங்க. Which of the following best describes the dance form Gotipua? பின்வருவற்றில் எது கோட்டிபுவா என்ற நடன வடிவத்தை சிறப்பாக விவரிக்கிறது? ஃபர்ஸ்ட் கோட்டிபுவா அப்படின்னா வந்து என்னென்னு தெரியும் நமக்கு. ஓகேங்களா? என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து so dance by young boys in Odisha. ஓகேங்களா? ஒடிசாவில் சிறுவர்களின் நடனம். ஓகேங்களா? ஸோ இந்த கோட்டிபுவா DANCE என்ன எப்படி ஆடுவாங்க அப்படின்னா இந்த சின்ன குழந்தைகள், ஓகேங்களா, பெண் வேடமிட்டு ஆடுவாங்க. இது எதற்காக ஆடுறாங்க அப்படின்னா வந்து ஜெகநாதர் மற்றும் கிருஷ்ணர் இந்த ரெண்டு கடவுளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து துதிப்பாடி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய புகழெல்லாம் பாடி வந்து பார்த்தீங்கன்னா DANCE ஆடி ஸோ இது பண்ணுவாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டி போவா DANCE. எங்கே ஆடுறாங்க? ஒடிசால ஆடுறாங்க. பெண் வேடமிட்டு ஆடுவாங்க. ஜெகநாதன் மற்றும் கிருஷ்ணருடைய புகழ்ச்சியை சொல்லி சொல்லி ஆடுவாங்க. ஓகேவா? அப்போ 27வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து B dance by young boys in Odisha அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 28வது பாருங்க. Raut Nacha is a famous tribal dance of which state? Raut Nacha எந்த மாநிலத்தின் புகழ்பெற்ற பழங்குடி நடனம்? இது ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின்ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா என்டிபிசியில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா?
இது எங்க ஆடுறாங்க அப்படின்னா வந்து சத்தீஸ்கர்ல ஆடுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா யாதவ் அப்படின்ற ஒரு ட்ரைபல் கம்யூனிட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுறாங்க. அதாவது இவங்க வந்து கிருஷ்ணருடைய DANCE, அதாவது கிருஷ்ணருடைய வழித்தோன்றல்கள் அப்படின்னு நினைச்சிட்டு கிருஷ்ணருடைய DANCE மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து ஸோ DANCE ஆடுறாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னது ரவுட் நாச்சா. ஸோ எங்க ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சத்தீஸ்கர்ல ஆடுறாங்க. இப்போ 28வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி சத்தீஸ்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 29வது பாருங்க, Paika dance belongs from the Indian state of dash. Paika நடனம் எந்த இந்திய மாநிலத்தை சேர்ந்தது? பைக்கா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தற்காப்பு நடனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எப்படி நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னது சிலம்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தற்காப்பு நடனம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா களரிய பயிட்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா, களரிய பயிட்டு. ஓகே, அது வந்து பார்த்தீங்கன்னா தற்காப்பு நடனம் அப்படின்னு சொல்லுவாங்க. தற்காப்பு நடனம், தற்காப்பு கலை, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பைக்கா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஜார்க்கண்ட் மாநிலத்தை சார்ந்த ஒரு தற்காப்பு நடனம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா, ஸோ அப்போ 29வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து B Jharkhand. Okay, so next அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து 30வது. So what is the traditional classical dance of Assam? அசாமின் பாரம்பரிய நடனம் என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சத்ரியா. ஓகேங்களா, சத்ரிய நித்ரியா அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அசாமினுடைய பாரம்பரிய நடனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு DANCE தான் சத்ரியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, ஸோ அது எங்கே ஆடுறாங்க? அசாமில் ஆடுறாங்க. 30வது கேன்சர் என்னது? C Sattriya. Okay, so next 31வது பாருங்க, Natya Shastra the famous treatise on dramatic art was written by dash. நாடகக்கலை பற்றிய புகழ்பெற்ற புத்தகம் நாட்டிய சாஸ்திரம் டேஷால் எழுதப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எதனால் எழுதப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாரத் முனியால் எழுதப்பட்டது. ஓகேங்களா, ஸோ இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பரதநாட்டியத்தை பற்றியெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து ஸோ சொல்லியிருப்பாங்க. அப்போ 31வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி பாரத முனி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 32வது, which one of the following classical dances in its present form is influenced by Mughal tradition? ஓகேங்களா, பின்வரும் தற்போதைய பாரம்பரிய நடன வடிவத்தில் முகலாய பாரம்பரியத்தின் தாக்கம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கதக். ஸோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொன்னால் கதக்கில் மிகப்பெரிய ஆள் யார் அப்படின்னா வந்து பிர்ஜு மகாராஜா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கதக் எங்கே ஆடுறாங்க? உத்தரப்பிரதேசில் கதை சொல்லிட்டே ஆடுவாங்க. நெக்ஸ்ட் 33வது கொஸ்டின் பாருங்க. Kut dance is a famous dance style which is related to. Kut நடனம் என்பது பிரபலமான நடன பாணியாகும். இது எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது? எந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஜம்மு காஷ்மீருடன் தொடர்புடையதான் வந்து பார்த்தீங்கன்னா குட். ஓகேங்களா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜம்மு காஷ்மீர் கூடவே இன்னொரு டான்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குட்டும் அப்படின்ற பார்க்க போகிறோம். ஓகேங்களா, ஸோ அப்போ 33வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி ஜம்மு காஷ்மீர் அப்படின்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட் 34வது பாருங்க, Pandit Birju Maharaj has choreographed actress Deepika Padukone in her film Bajirao Mastani. He is famous for which form Indian dance style? Pandit Birju Maharaj என்பவர் பாஜிராவ் மஸ்தானி படத்தில் நடிகை தீபிகா படுகோனின் நடனத்தை கற்றுக் கொடுத்தார். அவர் எந்த இந்திய நடன பாணியில் பிரபலமானவர்? எதில் ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கதக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபேமஸ். கதக்கை உலகறிய செய்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிர்ஜு மகாராஜ். இவங்க ஃபேமிலியே வந்து பார்த்தீங்கன்னா கதக் நடனம் தான். ஓகேங்களா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து அது ஒரு ரொம்ப ஈஸியாக இருந்தது. அதே மாதிரி ரொம்ப ஃபேமஸாகவும் ஆகிட்டார். ஓகே, இப்போ 34வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ கதக். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் லாஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். Which is the most popular folk dance of Tamil Nadu? தமிழ்நாட்டின் மிகவும் பிரபலமான நாட்டுப்புற நடனம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கரகம். ஓகேங்களா? ஸோ கரகாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய மோஸ்ட் பாப்புலர் ஃபோக் DANCE அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த யக்ஷகானா கர்நாடகா. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கதகளி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேரளாவில் ஆடுறாங்க. இது வந்து எதில் இருக்குது அப்படின்னு எந்த கொஷினில் கேட்டிருக்காங்கன்னா என்டிபிசியில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் 36வது பாருங்க. Mrinalini Sarabhai died recently, who was she? ஓகேங்களா? மிர்னாலினி சாராபாய் சமீபத்தில் இருந்தார், அவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மிர்னாலினி சாராபாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பரதநாட்டியம் மற்றும் கதகளி இது ரெண்டுத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸான ஒரு பர்சன் தான் வந்து மிர்னாலினி சாராபாய். எஸ்பெஷலி பரதநாட்டியத்துலேயும் இவங்க ரொம்ப ஃபேமஸ். ஓகேவா? ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிளாசிக்கல் டான்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது நடன கலைஞர் அப்படின்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா மிர்னாலினி சாராபாய். அப்போ 36வது கேன்சர் என்னது? C classical dancer. Next 37வது பாருங்க. What do you know about Rukmani Devi Arundale? ஓகேங்களா? ருக்மணி தேவி அருண்டேல் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ருக்மணி தேவி அருண்டேல் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ அவங்க பரதநாட்டியம் டான்சர். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ விலங்குகள் நல ஆர்வலர். ஓகேங்களா? விலங்குகளை பாதுகாக்கணும்னு நினைச்சவங்க. அதே மாதிரி இவங்க இன்னொரு சாதனையை படைச்சிருக்காங்க. அதாவது ராஜ்யசபாவுக்கு நியமனம் மூலமாக ஓகேங்களா நாமினேட் பண்ண முதல் பெண் யார் அப்படின்னா வந்து ருக்மணி தேவி அருண்டேல் தான். ஓகேங்களா? ஸோ அப்போ 37வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா she was an Indian Brahmin scholar, dancer and choreographer of Bharatanatyam. ஓகேங்களா? ஸோ பரதநாட்டியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய ஆள் தான் யார் அப்படின்னா வந்து ருக்மணி தேவி அருண்டேல். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் அடுத்து பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, last question, find the odd one out. பொருந்தாத ஒன்றை கண்டறிவோம். ஓகேங்களா? ஸோ பாருங்க, ஒடிசி, கதகளி, ஹிப்ஹாப், பரதநாட்டியம். இதில் ஒடிசி, கதகளி, பரதநாட்டியம் எல்லாமே வந்து கிளாசிக்கல் DANCE. ஹிப்ஹாப் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிக்கல் DANCE கிடையாது. ஓகேவா? அப்போ 38வது கேன்சர் என்னது? சி ஹிப்ஹாப். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தல. ஓகேவா? ஸோ இதுதான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸில் பார்த்த ஸோ முக்கியமான கொஷின்ஸ். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் மட்டும்தான் வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு சீரீஸை நல்லபடியாக என்ன பண்ணுங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக எக்ஸாம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஓகேவா? ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.